ஹலோ மக்களே, நம்மளுடைய சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா meen varuval fish fry தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மீன் அந்த மீன் தான் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. எல்லா வகையான மீனுமே வந்துட்டு இந்த முறையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜீரகம் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மிளகு வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போது கொஞ்சம் இஞ்சியை வந்துட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் புதினா இலைகளும் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு அந்த வாசனையே வந்துட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கருவேப்பிலையும் வந்துட்டு ஒரு 4 கொத்தளவுக்கு வந்துட்டு நம்ம கருவேப்பிலையும் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ வந்து அது கூட உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே சேர்க்கும் பொழுது நமக்கு வந்து நார்மலாக வந்து fish fry வந்துட்டு ரெட் கலரில் இருக்கும். இது வந்துட்டு க்ரீன் கலர் மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அதனால தான் க்ரீன் fish fry மாதிரி தான் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்ததாக மல்லித்தூள் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவு வந்துட்டு நம்ம வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்துட்டு உங்களுடைய விருப்பம் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனில் வந்துட்டு நீங்கள் இப்போ ஒரு லெமனை வந்து புழிஞ்சு வந்து சாறு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஸோ உள்ளே சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லெமனோட சாறு வந்துட்டு ஃப்ளேவர் நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபிஷ்ஷும் வந்துட்டு சாப்பிடும்பொழுது சாஃப்டாக வந்து மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு வந்துட்டு, ஸோ அந்த பேஸ்ட்டையும் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஸோ மிக்ஸி ஜாரில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்துட்டு நீங்கள் உள்ளே சேர்த்துட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஷ்ஷோட வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு நம்ம மசாலா அரைக்கும் பொழுது, அதாவது இந்த எல்லா பொருட்களையும் அரைக்கும் பொழுதே வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அந்த உப்பு வந்து போதுமானது. சப்போஸ் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பவுடர் உப்பு இருந்தால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அது கட்டி வரணும், கட்டியை வந்துட்டு பிடிக்கணும் அது கூட அப்படிங்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் வந்துட்டு அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கோம். அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கூட வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலேயோ வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போயுமே வந்து அந்த மசாலா வந்துட்டு உள்ளே இறங்கணும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சடனாக வந்துட்டு மீன் குழம்போ எந்த கறியாக இருந்தாலுமே சடனாக சாப்பிட்றத விட கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுச்சு அப்படின்னா மசாலா எல்லாமே வந்துட்டு அந்த ஃப்ளேவர் எல்லாமே உள்ளே வந்து இறங்கிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து கடல மாவும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து இப்போ வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி பேனில் வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு நல்லா காயும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வந்து மீன் வந்து சேர்க்கணும்.
இந்த ஒரு பேனில் தான் வந்து இந்த மாதிரி பேனில் தான் வந்துட்டு பொரிச்சு எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து தோசைக்கல்ல கூட வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கூட வந்து நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு மீன் துண்டுகளாக வந்துட்டு நல்ல எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா உள்ளே வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ மீனில் வந்துட்டு மசாலா எல்லாமே வந்து சூப்பராக வந்து செட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெளியில் வந்துட்டு மொறு மொறுன்னு உள்ளே வந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்துட்டு மீன் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இந்த வகையான மீன் கிடையாது, எல்லா வகையான மீனுமே வந்துட்டு இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் வந்து பொரிச்சு சாப்பிடலாம். அதே மாதிரிட்டு நீங்கள் வந்து சிக்கன் கூட வந்துட்டு இதே ஃபார்மேட்டில் வந்துட்டு பொரிச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு துண்டுகளாக வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ வந்துட்டு நீங்கள் பெரட்டி விட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி வந்து மூடி போட்டு வந்து கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுருங்க. மீன் வந்துட்டு வேகிறதுக்கு ரொம்பலாம் வந்து டைம் எடுத்துக்காது. ஸோ அதனால் வந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு உங்களுக்கு வெந்துருச்சு இல்லையா, அதை வந்து பெரட்டி இன்னொரு பக்கம் வேக வைக்கிறதுக்காக வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு இன்னொரு சைடும் வந்து பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெரட்டி விடும் பொழுது எல்லா சைடுமே வந்துட்டு நல்லா வந்து மீன் வந்து உங்களுக்கு பொரிச்சு வந்து வந்திருக்கும். பெரட்டி போடும் பொழுது நல்லா கேர்ஃபுல்லாக வந்து பெரட்டி போட்டுக்கோங்க. ஸோ சூப்பராக இன்னொரு பக்கம் வந்து பெரட்டி போடும் பொழுது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி. மசாலா எதுவுமே வந்துட்டு எண்ணெயிலலாம் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. எப்படி வச்சுருந்தோமோ அதே ஃபார்மு அப்படியே வந்துட்டு நல்லா வந்து பிடிச்சிக்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து சூப்பராக வந்துட்டு இன்னொரு சைடும் வந்து வெந்து வந்துடும் சீக்கிரமாகவே. மீன் வேகிறதுக்கு நிறையெல்லாம் வந்து டைம் எடுத்துக்காது. ஸோ எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து நம்ம வந்து பெரட்டி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நமக்கு வந்துட்டு மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. meen varuval வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட் அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்முடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவோட மீட் பண்ண.